கட்சியில் வந்து சேர்ந்துருவாங்க சார். சேர்ந்து இந்த தலைமை கழக பேச்சாளர் தான் கட்சியில் சேர்ந்து கேட்டினா ஒரு டூர் வருவாங்க. என்ன டூர் என்ன கேட்டினா ஒரு ஒரு மாவட்டமாக வந்து பேசிக்கிட்டே டூர் வருவாங்க. ஒரு சுற்றுலா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்சியில் சேர்ந்து இவன் கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டை போட்டு கட்சியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா மாதிரி பண்ணுவேன். 6 மாதம் இந்த கட்சி, 6 மாதம் அந்த கட்சி, கோடை காலத்தில் இந்த கட்சி, மழை காலத்தில் அந்த கட்சி, பனி காலத்தில் இந்த கட்சி, இப்படி வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீசன் பறவை மாதிரி வந்து ஒரு கட்சியில் பயணிச்சவன். இவனுக்கு என்ன கொள்கை இருக்குது? அசிங்கம் இல்லை இவன். திராவிடத்தின் அசிங்கம் நாஞ்சில் சம்பத். கேவலமா இல்லை?
இல்லை, திராவிட சித்தாந்தங்களை எடுத்து பயணித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் இப்போது வேறு கட்சிக்கு இருக்காங்க. உதாரணத்துக்கு செங்கோட்டையனும் திராவிட கட்சிகளில் தான் இருந்தாங்க. அதாவது திமுகல இருந்து எம்ஜிஆர் பிரிஞ்சு சென்ற போது அவரும் பயணித்தார். அம்மா வந்தாங்க. என் உயிர் உள்ளவரை அதிமுக தான் அப்படின்னு சொன்னவர் தான் செங்கோட்டையன். அவரோட வாழ்க்கையும் எப்படி தான் இருக்கு இன்னைக்கு தவெக இருக்காரு.
சார்? அதாவது இங்கே வந்து ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே இந்த இடத்துல வந்து திராவிட கட்சிகளுடைய சித்தாந்தங்கள் அதை உள்வாங்கி பயணித்த வந்து பல தலைவர்கள் இருக்கிறாங்க. மாற்று கருத்துக்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எங்கே மாறுவாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து அந்த இருக்கிற கட்சியில் கேட்டால் இப்போ உதாரணம் இப்படி நான் சொல்லிடுறேன்.